இந்த கீரை வந்து சீசனில் தான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சீசனில் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:05 ஆகுது. இன்றைக்கி இதில் வந்து நான் தக்காளி சட்னி தாளித்து விட்டுட்டேன். இங்கே வந்து வெந்தயக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த டிசம்பர் நவம்பர் மாதத்தில் தான் இது கொஞ்சம் நம்ம ஊரில் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். மற்ற நாளில் வந்து ரொம்ப இளங்கீரை விற்பாங்க பாருங்கள், ஒரு கொத்தமல்லி மாதிரி சின்னதாக, அதுதான் கிடைக்கும். இது வந்து கர்நாடகா அந்த சைடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்த்தியான கீரை. அவ்வளோ பெருசாக ஆன உடனே தான் அவங்க கட் பண்ணி எடுப்பாங்க. அது இப்போ வந்து வந்திருக்குது சில கடைகளில். வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்கி உடம்புக்கு நல்லது. அங்கெல்லாம் எப்போவுமே கிடைக்கும். அதை தான் நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அது வந்து வாஷ் பண்ணிவிட்டு கோதுமை மாவு வந்து பிசைய போகிறேன் சப்பாத்திக்கு. அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பவும் போல் நம்ம மாவு போட்டுட்டு எண்ணெய் போட்டு பிசையுமோ அதே மாதிரி தான் கீரை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா எப்பயுமே 2 நாளைக்கு 3 நாளைக்கு பிசைஞ்சு வைப்பேன். இன்றைக்கி ஒரு நாளில் இல்லை காலி பண்ணுற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மீதி வைக்கிற மாதிரி பண்ணாதீங்க. ஒரு நாள் சாப்பிட்றாப்புல. இப்போ மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி வெந்தயக்கீரை, எந்த கீரை வேணால் நீங்கள் போடலாம், பாலக்கீரைலாம் கூட. இன்றைக்கி நான் வந்து மார்னிங் வந்து பூரி போட போகிறேன். இப்போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 2 பேருக்கு பூரி போட்டுட்டு அப்புறமா வந்து மத்தியானம் வந்துட்டு சப்பாத்தி போடுவேன். எதுக்குமே நீங்கள் செய்யலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இதுக்கு நம்ம வந்து மேத்தி பூரிக்கு ஒரு மேத்தி சப்பாத்தி அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ணுறோம் ரெண்டுமே. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்த் சைடில் செய்யக்கூடிய இந்த தயிர் ரைத்தா இருக்கு இல்லையா, அது பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் பீஸாக்கு போடுற சீசனிங் இருக்குல்ல, அதை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும். அதுக்காக தான் சீரகத்தூளும் சால்ட்டு போட்டுக்கோங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து அதில் கொஞ்சம் இருக்குது, நான் ஒரு சிட்டிகை மட்டும் அவ்வளோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் நான் பண்ண பீஸா சீசனிங் இது, அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதில் துளசி எல்லாம் சேர்த்துருப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்படுறவங்க சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு காரமாக வேணாம், சப்பாத்தி பிளைண்டாக இருக்குல்ல, அவ்வளோதான். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கூட கொத்தமல்லி வேணாலும் சேர்த்துக்கலாம். மேலே ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா நம்மளோட சைட் டிஷ் வந்து ரைத்தா, வெறும் கோல்டு ரைத்தா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு இது ரொம்ப நல்லாவே நல்லாயிருக்கும். இங்கே வந்து நான் தக்காளி சட்னி ஒரு கேரட்டும் சேர்த்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நைட்டு பையனுக்கு வந்து தொட்டுக்க கொடுக்கணும், தயிர் கொடுக்க முடியாது. அதனால் மத்தியானமாக பொண்ணு சாப்பிடுவோம். மார்னிங் வேணும்னா சாப்பிட்டுக்கிட்டோன்னு செஞ்சு வச்சுட்டேன். இது வந்து நம்மளோட வெந்தய கீரை பூரி போட்டாச்சு. மெந்தியா பூரி ஹிந்தியில், தமிழில் வெந்தயக்கீரை பூரி, இங்கிலீஷில் ஃபெனக்ரிக் லீவ்ஸ் பூரி. இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த கீரையெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ கூட சில பேர் சாப்பிட மாட்டாங்க கீரை, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப ஹெல்தி.
இப்போ வந்து நம்மளோட வெந்தயக்கீரை பூரி, தக்காளி சட்னி ப்ளஸ் ரைத்தா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்லாம். இப்போ வச்சிட்டாச்சு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. இப்போ நான் வந்து எனக்கு வந்து ரைத்தா தான் வச்சு சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. தக்காளி சட்னி வேணும்னா என் பொண்ணு வச்சுப்பா. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி அது மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரைத்தா கூட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலே நல்லாயிருக்கு. தயிர் மட்டும் புளிப்பு இல்லாத தயிர் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மேத்தி பரோட்டா, அதாவது வெந்தயக்கீரையில் நம்ம பரோட்டா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நார்மலாக தான் நான் மாவு பிசைஞ்சிருக்கேன், எதுவுமே ஸ்பெஷலாக போடலை நான். இப்போ திரட்டி எடுத்துக்கலாம். இங்கே வந்து லைட்டாக தான் நெய் போடுறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அதிகமாக போடல, கம்மியாக தான் போடுறேன். இங்கே தடவிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு, இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது, அவ்வளோதான். இப்போது எப்பவும் போல் நம்ம திரட்டிக்க வேண்டியதுதான். நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி இப்படி செய்து காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நான் நிறைய மெத்தட்ஸில் வந்து பரோட்டா எப்படி போடுறதுன்னு காமிச்சிருப்பேன். உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். திரட்டிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயராக போட்டிருக்கேன், சதுரமாக. மாவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஒட்டுது, அவ்வளோதான். நார்மலாக போடுற அளவுக்கு தான் போட்டிருக்கேன், ரொம்ப திக்காலாம் போடலை. இப்போ வந்து நம்ம கல் காஞ்சிட்ருக்கு, இப்போ போட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. திருப்பி விட்டு எண்ணெய் எப்பவும் போல் லைட்டாக தான் போடுறேன். கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் தான் இருக்கும் நம்ம, ஏன்னா 4 ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால். இது வந்து சூடாக சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் இன்னும் தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன பசங்களுக்கெலாம், பெரியவங்களுக்கு போகிறதுனால நான் சும்மா லைட்டாக தான் போட்டுருக்கேன்.
நம்மளோட மேத்தி பரோட்டா, அதாவது வெந்தயக்கீரை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் திரட்டி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம என்ன சமையல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெள்ளை சாதம், அடுத்து இங்கே வந்து வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து தக்காளி தொக்கு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பாவக்காய் வந்து பொரியல், இங்கே ரசம், அடுத்து வந்து இங்கே வந்து மேத்தி பரோட்டா செய்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 முட்டை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், மரவள்ளி கிழங்கு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. வந்து எப்பவும் போல் நம்ம மேத்தி பரோட்டா வச்சுக்கலாம். அடுத்து நான் இதுலேயே வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு கீழே கொஞ்சம் பாவக்காய் பொரியல் வச்சுக்கலாம். கொஞ்சமாக பாவக்காய் பொரியல் ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதையெல்லாம் வச்சு விட்டுக்கலாம். இது கூட ஒரு முட்டையை வச்சு இங்கே வந்துட்டு நம்ம தக்காளி தொக்கு, கேரட்டும் ஒன்று சேர்த்துருக்காங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட, தொட்டு சாப்பிட. டின்னர் பாக்ஸ் கட்டியாச்சு. இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தி போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வச்சுட்டு கொஞ்சம் வந்து பாவக்காய் பொரியல் கொஞ்சம் வைக்கிறேன். அதுக்கடுத்து இங்கே கொஞ்சமாக வந்துட்டு தக்காளி சட்னி.
சட்னி வேணாம், கீரை மட்டும்.
இங்கே வந்துட்டு வெந்தயக்கீரை கடையல் பருப்பில் போட்டு அதை கொஞ்சம் வச்சு விட்ருவோம். அவ்வளோதான். இங்கே வந்து முட்டை வந்து உடஞ்சி போச்சு, அதை எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சாதம் போட்டு வந்துட்டு வெந்தயக்கீரை பருப்பு பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சது, பாவக்காய் பொரியல். நான் ஆல்ரெடி 2 வாய் சாப்பிட்டேன், நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு முடிப்போம். தயிர் ரசம் எல்லாம் இருக்குது.